பத்தொன்பது வயதில் நாற்பத்தி ஆறு மொழிகளை சரளமாக பேசி நானூறு மொழிகளில் வாசிக்கவும் எழுதவும் தட்டச்சு செய்யவும் திறன் கொண்ட ராமநாதபுரம் மாணவர் மஹ்முத் அக்ரமுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. தாய்மொழியை கற்பதிலேயே பல சிரமங்கள் இருக்கும் நிலையில் இணைப்பு மொழியான ஆங்கிலத்தை கற்பது என்பது சொல்லவே வேண்டாம். அது கல்லூரி வரையிலும் மாணவர்களை ஏன் வேலைக்கு சென்ற பிறகும் ஆங்கில புலமை மற்றும் பேச்சாற்றல் இல்லாமல் இன்றளவும் பல அவதிக்குள்ளாகி வருவதை நாம் காண முடிகிறது. தற்போது சிபிஎஸ்இ, ஆங்கிலோ இந்தியன் என பள்ளி கல்வி நிறுவனங்களில் தாய்மொழி தவிர்த்து அயல் மொழியையும் கற்றுக் கொடுப்பதிலும் கற்றுக் கொள்வதிலும் தற்போது பெற்றோர்களும் மாணவர்களும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி கற்று பேச, எழுத, படிக்க புலமை பெற்றவர்கள் ஏன் பன்மொழி திறமை மிக்கவர்கள் சொற்ப நபர்களே உள்ளனர். ஆனால் உலகில் உள்ள நாற்பத்தி ஆறு மொழிகளை சரளமாக பேசுவதோடு நானூறு மொழிகளில் வாசிக்க, எழுத மற்றும் தட்டச்சு செய்யும் திறனையும் இருபது மொழிகளை கற்பிக்கும் ஆற்றலையும் கொண்டுள்ளார் ராமநாதபுரத்தை சேர்ந்த பத்தொன்பது வயது மாணவர் மஹ்முத் அக்ரம். இவரது திறனை பார்த்து ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரேலியாவில் இலவச கல்வி கற்று தற்போது இந்தியாவில் ஆன்லைன் மூலமாகவும் நேரிலும் பல்வேறு நாடுகளுக்கு சென்று நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றலை மேம்படுத்தும் பயிற்சிகளும் பன்மொழி வகுப்பு மற்றும் மொழிப்பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். தற்போது லண்டன் திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் மொழியியலை முதன்மை பாடமாக எடுத்து இரண்டாம் ஆண்டு பயின்று வரும் மஹ்முத் அக்ரமின் திறனை வியந்து பன்மொழி நட்சத்திரமான அக்ரமுக்கு திருச்சியைச் சேர்ந்த கிளாசிக் திறன் வளர்ச்சி நிறுவனம் கிளாசிக் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் லிங்குவிஸ்டிக் ஐகான் விருது எனப்படும் மொழியியல் சின்னம் என்ற விருதையும் வழங்கி கௌரவித்துள்ளது. இந்த விருதினை காந்தி கிராம பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் பஞ்சநாதம், கிளாசிக் திறன் வளர்ச்சி நிறுவன தலைவர் ஆதப்பன் சுந்தரம் ஆகியோர் வழங்கி கௌரவித்தனர். நான்கு வயதில் ஆங்கில மொழியை ஆறு நாட்களில் கற்றுக்கொண்டதாகவும் அதனை பார்த்து வியந்த தனது தந்தை மூலமாக அவருக்கு தெரிந்த பதினாறு மொழிகளை கற்றுக்கொண்டதுடன் ஆறு வயதில் தட்டச்சு பயிற்சியும் இன்டர்நெட் வாயிலாக எட்டு வயதில் ஐம்பது மொழிகளை பயின்ற அக்ரமுக்கு பஞ்சாபில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உலகின் இளம் திறமையாளர் விருதும் சாதனை புத்தகத்திலும் இடம் பிடித்ததாக தெரிவித்தார். பத்து வயதில் இருநூறு மொழிகளை எழுத, பேச மற்றும் தட்டச்சு செய்ய கத்து கற்றுக்கொண்டதுடன் பனிரெண்டு வயதில் நானூறு மொழிகளையும் கற்று தேர்ந்த அக்ரம் ஆஸ்திரேலியாவில் பல்வேறு நாட்டு மாணவர்களுடன் பயிலும்போது அவர்களுடன் உரையாடியதால் தற்போது நாற்பத்தி ஆறு மொழிகளை கற்று சேர்ந்துள்ளதாகவும் பெருமையுடன் தெரிவித்தார். எந்த மொழியானாலும் அந்த மொழியை கற்றுக்கொள்ள அந்த இடத்திற்கு செல்வது அவசியம். அவ்வாறு வாய்ப்பு கிடைக்காவிட்டால் அந்த மொழிக்கு உரிய சுற்றுச்சூழலை உருவாக்கி அந்த மொழி பாடல் கேட்கவும் பேசவும் எழுதவும் பயிற்சி மேற்கொண்டால் பிற மொழிகளை கற்பது என்பது எளிதாகிவிடும் என்றும் மாணவர்களுக்கு தனது எளிய கற்றல் ஆலோசனையை வழங்கினார்.
மாலை வணக்கம். என் பேர் அக்ரம். எனக்கு இப்போ பத்தொம்பது வயசு ஆகுது.
எனக்கு வந்து ஒரு நாற்பத்தாறு மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேச தெரியும் மற்றும் நானூறு மொழிகள் வந்து எழுத, வாசிக்க மற்றும் தட்டச்சு செய்ய வந்து தெரியும். என்னோட திறமைக்காக வந்து ஜெர்மனி அண்ட் ஆஸ்திரியா நாட்டில் வந்து படிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. Completely free education. So high school வந்து பார்த்தீங்கன்னா அங்கே படிச்சுட்டு இப்போ வந்து நான் நம்ம இந்தியாவில் வந்து என்னோடய மொழிகள் நிலையத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மொழிகள் வந்து நம்ம தமிழ் மக்கள் சொல்லிக் கொடுத்து வரேன். நம்ம தமிழ் மக்களும் இல்லை மட்டும் இல்லாமல் பிற நாட்டு மக்களும் இப்போ ரீசெண்டாக வந்து நான் கம்போடியா, தாய்லாந்து.